ஜெர்மனியில் அடிப்படை சம்பளத்தை உயர்த்துவது சம்பந்தமாக ஜெர்மன் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து மணத்தியாலம் ஒன்றுக்கு அடிப்படை சம்பளமாக பதிமூன்று யூரோக்கள் தொண்ணூறு சென்ட்டுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும், ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்த அடிப்படை சம்பளமானது பதினான்கு யூரோ அறுபது சென்டாக உயர்த்தப்படும் என்றும் புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மனியின் நாலு கூட்டு கட்சிகளில் பிரதான கட்சியாக இருக்கின்ற எஸ்பிடி கட்சியானது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தின் பொழுது மணத்தியாலம் ஒன்றுக்கு அடிப்படை சம்பளமானது பதினைந்து யூரோக்களாக வழங்கப்பட வேண்டும் என்று தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்திருந்தது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த கட்சியால் மணத்தியாலத்துக்கு பதினைந்து யூரோவை கொடுக்க வேண்டும் என்று தமது கூட்டு கட்சியான சிடியு கட்சியை தமது திசைக்கு திருப்ப முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் ஆளும் கூட்டு கட்சிகள் தற்பொழுது தங்களிடையே ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி இவ்வகையான புதிய சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் இயற்றியதாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது அடிப்படை சம்பளமானது பன்னிரண்டு யூரோக்கள் எண்பத்தி இரண்டு சென்டாக உள்ளதாகவும், இவ்வாறு அடிப்படை சம்பளமானது உயர்த்தப்படும் பொழுது பல தொழில் நிறுவனங்கள் திண்டாட்டங்களுக்கு உள்ளாகலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் தங்களுக்கு தொழிலாளர்களுக்கு கூடுதலான பணத்தை வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஆபேர் கேப பிரசிடென்ட் என்று சொல்லப்படுகின்ற தொழில் வழங்குகின்றவருடைய சங்கங்களுடைய தலைவர் இதற்கு எதிரான சில கருத்துக்களை ஏற்கனவே முன்மொழிந்திருந்தார்.